கண்டு காதால கேட்டோம்னு சொல்றார். அடுத்த வசனத்தை கவனிங்க. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. தீர்க்க தரிசன வசனம்னா பழைய ஏற்பாட்டு வசனம், அது எல்லாம் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட வசனங்கள் இயேசுவை குறித்து. அவர் சொல்றாரு, அதிக உறுதியான வசனமும் நமக்கு உண்டு. குழப்பத்தை எடுத்துருவாங்க. அந்த வசனம் நமக்கு உண்டு. எல்லாம் சொல்லுவாங்க, அதிக உறுதியான வசனம் நமக்கு உண்டு. தீர்க்க தரிசனம் சொன்னோடனே யாரோ வந்து சொல்ற தீர்க்க தரிசனம் நினச்சிக்காதீங்க. வேத வசனத்தை சொல்லுது அது. பழைய ஏற்பாட்டு வசனங்கள் தீர்க்க தரிசன வசனங்கள். அதனால தெளிவாக இருக்க முடியாது நான் அப்படி சொல்றேன். அதிக உறுதியான வசனம் நமக்கு உண்டு. அப்போனா அதிக உறுதியான நான் என்ன அர்த்தம்? எல்லாம் சொல்லுவோம் அதிக உறுதியான. எதை விட அதிக உறுதியான? நான் கண்ணார கண்டேன், ஆனால் அதை விட அதிக உறுதியான. பிதாவானவர் பேசுகிறதையே காதால கேட்டோம், ஆனால் அதை விட அதிக உறுதியான வசனம். கண்ணால கண்டதுக்கும் காதால கேட்டதுக்கும் அதையெல்லாம் விட அதிக உறுதியான தேவனுடைய வசனம். அப்ப நான் சொல்லுகிறேன் பாருங்க, எது அதிக உறுதியானது? இன்னைக்கு நிறைய பேர் உட்காந்து சொல்றாங்க, ஆஹா அவர் கண்ணால கண்டார், காதால கேட்டார், நம்ம என்னத்தை கண்டோம் என்னத்தை கேட்டோம், அவரெல்லாம் பெரிய பாக்கியவான். அதுக்கு தான் நான் ஏற்கனவே காமிச்சேன், தோமாவிடத்தில் இயேசு சொன்னார் இல்லையா, நீ கண்டு விசுவாசிக்கிறார், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கண்டு விசுவாசிக்கிறவங்களை யாரையும் பாக்கியவான்னு சொல்ல அவர். பேதுரு வந்து இயேசுவை கண்ணார கண்டு காதால கேட்டதுனால, பிதாவுடைய சத்தத்தை வானத்திலிருந்து கேட்டதுனால அவர் பாக்கியவான் இல்லை. இந்த அதிக உறுதியான வசனம் இருக்கு பாருங்க, அவர் அதை தெரிஞ்சுக்கிட்டாரு பாருங்க. கண்ணால கண்டதும் முக்கியம் இல்லை, காதால கேட்டது முக்கியம் இல்லை, அதை விட அதிக உறுதியான தேவனுடைய வசனம் இருக்கிறது. ஆகவே தான் இவர் பாக்கியவான். அந்த வசனத்தை இவர் விசுவாசித்திருக்கிறார். அப்ப நாம் இன்றைக்கு பாக்கியவான்களா இருக்கிறோம். நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது, நான் கண்ணால பார்க்கல, காதால கேட்கல, இயேசுவை நான் தரிசிக்கல, அவர் பார்த்த மாதிரி நாங்க பார்த்தோமா அப்படின்லாம் பேசக்கூடாது. ஏனென்று சொன்னால் வெளிப்பாட்டின் மக்கள் நாம். வெளிப்பாட்டுக்கு தான் வேதத்தில் பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது. வெளிப்பாட்டை தான் வேதம் மேன்மைப்படுத்துகிறது என்பதை நீங்கள் காண வேண்டும். பேதுரு இங்கே மரிக்கும் தருவாயில் இருக்கிறப்ப எழுதுகிறார். தன்னுடைய வாழ்க்கையின் முடிவுக்கு வந்துட்ட நேரத்தில் எழுதுகிறார். ரொம்ப முக்கியமான காரியங்களை சொல்றார். கடைசிக்கு வந்துட்டார் வாழ்க்கையில. அப்ப சொல்றார் இந்த காரியங்களை. வாழ்க்கை முடிய போது ரொம்ப முக்கியமான காரியம் ஒன்று சொல்றேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றார். நான் கண்ணால கண்டேன், காதால கேட்டேன், ஆனால் அதை விட அதிக உறுதியான வசனமும் நமக்கு உண்டு. அது சொல்லிட்டு அந்த வசனம் எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரு. இது எப்படி வெளிப்பாடு இதை பற்றி உண்டாகிறதுன்னு அங்கேயே சொல்றாரு பாருங்க. பத்தொன்பது, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்க வனவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். நல்லா கவனிங்க. இப்ப எப்படி வெளிப்பாடு உண்டாகிறது அவர் சொல்றாரு, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும். அதாவது இந்த வசனத்தை குறித்த வெளிப்பாடு அது உங்களுடைய இருதயத்திலே உண்டாகி அந்த வசனம் இருதயத்திலே வேர் கொண்டு இதனுடைய வெளிப்பாடு உண்டாகிற வரைக்கும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலம். எதை கவனிக்கிறது நலம்னு கேட்டாரு பாருங்க. சொல்றாரு, கண்ணால கண்டோம், காதால கேட்டோம், சத்தம் கேட்டுச்சு வானத்திலிருந்து. நீங்களும் போய் நல்லா ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கும் சத்தம் ஏதாவது கேட்கும்னு சொல்லலை. நீங்களும் போய் ஆண்டவரே ஒரு தரிசனத்தை காட்டும், நானும் அவரை மாதிரியே பாத்திர விரும்புகிறேன். அவங்களுக்கெல்லாம் கண்ணால் காட்சி அளித்தீரே, அவங்கெல்லாம் காதால கேட்டாரே, நானும் அப்படியே கண்ணால் கண்டு காதால கேட்டேன்னா நானும் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன், அதான் எனக்கு வாழ்க்கையிலேயே பெரிய லட்சியம் அப்படின்னு போய் இதை தேட சொல்லலை. சொல்றாரு, நீங்க ஒன்று பண்ணுங்க, அதை விட அதிக உறுதியான வசனம் நமக்கு உண்டு. ஆகவே இந்த வசனத்துல கவனம் செலுத்துங்க. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், விசுவாசிகளாக இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட அனுபவங்களை தேடி போகாதீர்கள். அனுபவம் வந்தால் நல்லது. பரலோக அனுபவம் உங்களுக்கு தரிசனம் கிடைச்சதுன்னா சந்தோஷம், நல்லது. நான் பரலோகத்துக்கு போனேன், தரிசனம் கண்டேன், இயேசுவை கண்டேன், இயேசு என்னிடத்தில் பேசினார், ரொம்ப நல்லது. ஆனால் அதை வச்சு இங்கே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்க வேணுமாக்கும், அதுதான் வாழ்க்கையில் முக்கியமாக்குன்னு சொல்றது ரொம்ப தப்பு. அது முக்கியமல்ல. அதை விட உறுதியான வேத வசனம் நமக்கு உண்டு இல்லையா? தரிசனம் கண்டவங்களை பார்த்துட்டு எனக்கு அதே மாதிரி தரிசனம் வேணும்னு சொல்றது சரியல்ல இல்லைங்களா? தரிசனம் கண்டவர்கள் சொல்றதும் ஒருவேளை சரியா இல்லாம இருக்கலாம். ஏன்னா அவர்கள் மனிதர்கள், கண்டதை முழுசா சொல்லாம விட்டுறலாம், அல்லது சொல்ல தெரியாம அவர்கள் எடக்கு முடக்கா சொல்லி விட்டுறலாம். பார்த்தது ஒண்ணு, சொன்னது இன்னொன்னா இருக்கலாம். போதுமான அளவுக்கு சொல்லாம விட்டுறலாம், அல்லது பார்த்த விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட்டி சேர்த்து சொல்லுறவர்களாம் இருக்கலாம். அதெல்லாம் அத்தாரிட்டேட்டிவ் இன்ஃபர்மேஷன் கிடையாது. அதை விட உறுதியான, அதை விட மோர் அத்தாரிட்டேட்டிவ், அதை விட அதிகாரப்பூர்வமான உறுதியான வசனம் நமக்கு உண்டு. கவனிக்கிறீங்களா? இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பல காரியங்களை பின்னால் ஓடுகிறார்கள். அதனால தான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் டெவலப் ஆக முடியல. அவர் தரிசனம் கண்டாராக்கும், இவர் பார்த்தாராக்கும், இவர் பரலோகத்துக்கு ஏறிட்டு இறங்கி வந்தாராக்கும், இவர் பாதாளத்துக்கு கீழே போயிட்டு வந்தாராக்கும், அவர்கிட்ட போய் கேட்டு வந்தார், இவர்கிட்ட போய் கிடையாது. அதை விட அதிக உறுதியான வசனம் உண்டு. நீங்க என்ன பண்ணணும்? அவர் பின்னால இவர் பின்னால ஓடுறது இல்லை, தரிசனம் கண்டவங்க பின்னால ஓடுறது இல்லை, அல்லது தரிசனத்து பின்னால ஓடுறது கிடையாது. அதை விட அதிக உறுதியான வசனம் இருக்கிறது. அதை நீங்கள் கவனிப்பது நலமாயிருக்கும். எவ்வளவு நேரம் கவனிக்கணும்? எது வரைக்கும் கவனிக்கணும்? பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் இருளில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனம் இது. இருள் மத்தியில் வெளிச்சத்தை உண்டாக்குகிற வசனம் இது. அது வரைக்கும் கவனித்துக் கொண்டே இருங்கள் சொல்றாரு. பாருங்க, இந்த சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா டார்க் ஏஜஸ் என்று சில நூற்றாண்டுகளை சொல்றார்கள் இல்லையா? டார்க் ஏஜஸ். அந்த நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தை அறிகிற அறிவு ரொம்ப குறைவாக இருந்தது. அங்கே வந்து தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற காரியம் அவ்வளோ இல்லாமல் இருந்தது. தேவனுடைய வார்த்தை குறித்த அறிவு இல்லாமல் இருந்தது. இந்த வேத புஸ்தகத்தை ஒரு காலகட்டத்தில் பிரிண்ட் பண்ணி இதை விற்கிறது அல்லது விநியோகம் பண்ணுகிறதே சட்டத்துக்கு புறமானதாய் கருதப்பட்டது. இப்படியெல்லாம் இருந்தது பாருங்க. அதான் டார்க் ஏஜஸ்.
இந்த வெளிப்பாட்டின் அறிவு இல்லாத காலத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த டார்க் ஏஜஸ் மத்தியில் முழு உலகமும் அறியாமையினால் நிறைந்திருந்தது. அறியாமைன்னா எப்படிப்பட்ட அறியாமை? கிரியேட்டிவிட்டியே கிடையாது பாருங்க, எந்த வித கண்டுபிடிப்பும் கிடையாது. அந்த டார்க் ஏஜஸ் சரித்திரத்தை போய் பாருங்க, அபூர்வமாக இருக்கும். எந்த கண்டுபிடிப்பும் கிடையாது, உருப்படவே இல்லை. அப்படியே ஒரு இருள் சூழ்ந்து கொண்டது. என்றைக்கு தேவனுடைய வார்த்தை இல்லையோ, என்றைக்கு தேவனுடைய வார்த்தையுடைய வெளிப்பாடு இல்லையோ, யாரும் பெரிய சாதிக்கிறது ஒன்றும் கிடையாது, எந்த விதமான வெளிப்பாடும் கிடையாது. நீங்க போய் படிச்சு பாருங்க, அந்த சரித்திரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த டார்க் ஏஜஸ் மத்தியில் ஜனங்க இருளில் வாழ்ந்து கொண்டு பலவிதமான மூட நம்பிக்கையில நம்பிக்கொண்டு இப்படிதான் ஒரு விதமான மத பாரம்பரியங்களை பின்பற்றி வந்தார்களே ஒழிய தேவனுடைய வார்த்தை அறிவு இல்லாதனால எந்த விதமான கிரியேட்டிவிட்டியும் கிடையாது, எந்த விதமான ஒரு புது கண்டுபிடிப்புகளும் கிடையாது, முன்னேற்றங்கள் பெரிய அளவில் கிடையாது, பெரிய இண்டஸ்ட்ரியலைசேஷன் அதெல்லாம் அப்போ வரலை. எல்லாம் வந்து இந்த மறுமலர்ச்சியின் காலம் உண்டான பிறகு, அதன் பிறகுதான் அதெல்லாம் இந்த வெளிச்ச வசனத்தின் வெளிச்சம் உதிச்ச பிறகுதான் இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய விடிவு காலம் உண்டானது. மார்ட்டின் லூத்தர் போன்றவர்கள் மூலமாக என்றைக்கு வசனத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு வந்து, ரட்சிப்பின் மார்க்கத்தை குறித்த வெளிப்பாடு, இயேசுவை குறித்த வெளிப்பாடு, இயேசு யார் என்பதை குறித்த வெளிப்பாட்டை அவர்கள் பிரசங்கித்து அதன் வெளிச்சம் உதிக்க ஆரம்பித்த பிறகுதான் அது அதிக அதிகமாய் பிரகாசிக்க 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 எல்லா விதத்திலும் உலகத்திலே பெரிய மாபெரும் முன்னேற்றமும் கண்டுபிடிப்புகளும் அதிகமானது என்பது சரித்திரபூர்வமாய் சொல்லப்படுகிற காரியங்கள். ஹலோ, இருக்கீங்களா? அப்ப வெளிப்பாடு இல்லாத மக்கள் எவ்வளவு மிஸ் பண்றாங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டார்க் ஏஜஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சும்மா அந்த ஈய கொல்ற மாதிரி எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுகிட்டு இருந்தாங்க. சும்மா ஏராளமான மக்கள், ஆயிரக்கணக்கில் மக்கள் மரித்து கொண்டிருந்தார்கள். எல்லா விதமான கொள்ளை நோயினாலும் யுத்தங்கள்னாலும் அதனால இதனால செத்து கொண்டிருந்தார்கள். ஏனென்று சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கை குறித்த ஒரு வெளிப்பாடு இல்லை. மனுஷனுடைய ஜீவன் எவ்வளவு முக்கியம், அவனுடைய உயிர் எவ்வளவு முக்கியம், மனிதன் எவ்வளவு முக்கியமானவன் குறித்த ஒரு வெளிப்பாடே அங்கே இல்லாமல் இருந்தது. வெளிப்பாடு இல்லாத இடத்துல ஒரு கிரியேஷன் இல்லை, ஒரு சிருஷ்டிப்பு கிடையாது, புது படைப்புகள் கிடையாது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். எல்லாம் சொல்லுங்க, வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். எவ்வளவு நேரம் கவனிப்பது? இந்த வசனத்தினுடைய வெளிப்பாடு உங்கள் உள்ளங்களில் உதிக்கிற வரை, இருள் நீங்குகிற வரை. ஏன்னா இருள் இருக்கிற வரை அங்கே விடிவு காலம் உண்டாக போகிறதில்லை. இருள் இருக்கிற வரை படைப்புகள் உண்டாக போகிறதில்லை. இருள் இருக்கிற வரை நீங்கள் எதையும் சாதிக்க போகிறதில்லை. இருள் இருக்கிற வரை முன்னேற போகிறதில்லை. இருள் இருக்கிற வரை வழி உண்டாக போகிறதில்லை.
அறியாமை இருக்கிற வரைக்கும், வசனத்தை குறித்த அறியாமை வெளிச்சம் உண்டாகிற வரைக்கும் பெரிய உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு பதில்களை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறது கிடையாது. விடுதலையில வாழப்போகிறது கிடையாது, வெற்றியில வாழப்போகிறது கிடையாது. இருள் இருக்கிற வரைக்கும் எப்படி உலகமே இருளில் மூழ்கி கிடந்து எந்த விதமான புது படைப்புகளும் இல்லாமல் இருள் சூழ்ந்து கொண்டிருந்ததோ, அதுபோல தேவனை அறிகிற அறிவு உண்டாகிற வரை, இந்த விடிவெள்ளி உதிக்கும் வரை, அந்த இருள் நீங்குகிற வரை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வெளிச்சமும் முன்னேற்றமும் ஒரு வெற்றியும் ஜெயமும் உண்டாக போகிறது கிடையாது. அப்ப வசனத்தை எடுத்து வைத்துக்கொண்டு வெளிப்பாடு உண்டாகிற வரை அதை கவனிப்பது நலம். உங்களுடைய இருளிலிருந்து, உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்து, உங்களுக்கு பிரச்சனையாய் இருக்கிற எல்லா சூழ்நிலையிலிருந்து, தோல்விகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருகிற வரைக்கும் இந்த வசனத்தை கவனித்திருப்பது நலம். இங்கேயே எத்தனையோ சாட்சிகள் இருக்கு. எத்தனை பேர் இந்த வசனத்தை எடுத்து வச்சு அவளுடைய சூழ்நிலைகள் மாறுகிற வரை, இருள் நீங்குகிற வரை, பிரச்சனைகள் நீங்குகிற வரை, கடன் நீங்குகிற வரை, வியாதி நீங்குகிற வரை, ஒரு அற்புதம் உண்டாகிற வரை, ஒரு விடிவு காலம் உண்டாகிற வரை எத்தனையோ பேர் இங்கே அனுபவித்திருக்கிறார்கள். இந்த வசனத்தை எடுத்து வைத்து கொண்டு அந்த இருள் நீங்குகிற வரை, இருளிலே பிரகாசிக்கிற ஒளியைப் போல இந்த வசனத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருந்து பதிலை அடைந்திருக்கிறார்கள் இல்லையா? இன்னைக்கு எந்திரிச்சு சாட்சி சொல்ல சொன்னா எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ பேர் எனக்கு எழுதுகிறார்கள், இங்கே வந்து இதை கேட்டு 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 எனக்கு விடிவு காலம் உண்டாயிடுச்சு. அதைத்தான் இதை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். என்னால் தான் இங்கே வேற எதுக்கும் இடம் கிடையாது, இங்கே வேற எதெல்லாம் பண்ணுறது கிடையாது. இதை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். ஒன் ஹவர் உட்காந்து இதை கவனிக்கிறோம், இதை கவனிப்பது நலமாயிருக்கும். உங்களுக்கு இது நல்லது. இதை வந்து கேட்கறது வேஸ்ட் இல்லை. என்ன பிரசங்கம் பண்றாங்க இதை கேட்டு, இல்லை இல்லை, இதில் இதுதான் நலமாயிருக்கும். இதை கேட்கறது மட்டும் இல்லை, இதை கொண்டு போய் வீட்டில் வைத்து தியானிப்பது நலமாயிருக்கும். இதையே பார்த்து கொண்டிருப்பது நலமாயிருக்கும். இந்த வாக்குத்தத்தங்களை நோக்கி பார்ப்பது உங்களுக்கு நலமாயிருக்கும். அதை இதை தேடி ஓடுறது உங்களுக்கு நலம் அல்ல. அதன் பின்னால் இதன் பின்னால் அலைகிறது உங்களுக்கு நலம் அல்ல. பைத்தியம் பிடிச்ச மாதிரி அதுக்கு இதுக்கும் தேடிட்டு ஓடுறது, இதை இதை தேடுறது, அதுக்கு பின்னால் ஓடுறது, இதுக்கு அது நலம் அல்ல. நிறைய பேருக்கு வழங்க மாட்டேங்குது பாருங்க. இதுதான் நலம். இந்த வாக்கு தத்தங்களை, இந்த வார்த்தையே நோக்கி கொண்டிருப்பது எது வரைக்கும்? இருள் நீங்கி ஒளி வருகிற வரை, உங்கள் பிரச்சனைகள் தீருகிற வரை, வியாதி நீங்குகிற வரை, விடிவு காலம் உண்டாகிற வரை, அற்புதங்கள் நடக்கிற வரை. ஏன்னா நடக்கும், நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். நான் சொல்றேன், அதுதான் அப்படி சொல்லி இருக்குது. நிச்சயமா நடக்கும். நீங்க உட்கார்ந்துக்கிட்டு ஏசு எனக்கு தரிசனமாக மாட்டாரான்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்க போறது இல்லை. உங்களுக்கு சூழ்நிலை மாற போறது இல்லை. இல்ல ஏசு எனக்கு காட்சி அளிக்க மாட்டாரா? ஒருத்தர் சொல்றாரு, ஆண்டவரே நீர் வந்து விட்டால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடும். ஒரு முறை இங்கே வந்து விட்டால், எங்கள் மத்தியில் நீர் பிரசன்னமாகிவிட்டால். என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியல. வந்ததும் தெரியல இவருக்கு, போனதும் தெரியல, சிலுவையில் மரித்ததும் தெரியல. வந்து விட்டால் பிரச்சனை தீரும், வந்து விட்டால் பிரச்சனை. அப்ப வந்ததெல்லாம் சும்மாவா?
பட்ட பாடெல்லாம் சும்மாவா? சிலுவையில மரித்ததெல்லாம் சும்மாவா? உயிரோடு எழுந்தது சும்மாவா? இன்னைக்கு உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார், அது சும்மாவா? விளங்காம பேசி கொண்டிருக்க கூடாது. இதை கவனிப்பது நலமாயிருக்கு. ஏனென்றால் அதன் மூலமாக நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது என்பதை குறித்த வெளிப்பாடு இங்கே அடங்கி இருக்கிறது. இதை கவனிப்பது நலம். இது நல்லது உங்களுக்கு. வியாதியா இருக்கிறீர்களா? இதை கவனிப்பது நலம். கஷ்டத்தில் இருக்கிறீர்களா? கடனில் சிக்கி கொண்டிருக்கிறீர்களா? இதை கவனிப்பது நலம். தீராத பிரச்சனையில சிக்கி கொண்டிருக்கிறீர்களா? குடும்ப பிரச்சனையில சிக்கி கொண்டிருக்கிறீர்களா? இதை கவனிப்பது நலம். எது வரைக்கும் கவனிக்கணும்? அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து வெற்றியை காணுகிற வரை, விடிவெள்ளி உண்டாகிற வரை, இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகிற வரை இதை கவனிப்பது நலம். அதை பற்றி தான் இந்த சபை. இங்க வேற எதுவும் இடம் கிடையாதுங்க. இதுதான், இதை கவனிப்பது நலம். இதை கவனிக்கிறதுக்கு உதவுறதுக்கு தான் இங்கே இருக்கிறோம் நாங்கள். இதை பேசுறதுக்கு தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். அடுத்த வசனம் பாருங்க. வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளையுடையதாயிராது என்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். வசனத்தை பற்றி சொல்லுதீங்க. இது வந்து மனுஷன் சொன்ன வார்த்தை இல்லை, தேவ மனுஷர்கள் தேவ ஆவியினால் ஏவப்பட்டு பேசின வார்த்தைகள், தேவனாலே அருளப்பட்ட வார்த்தைகள். சுயத்தோற்றமான பொருளை உடையதாயிராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இது வந்து அவரவர் நினைச்சபடி இன்டர்பிரேட் பண்ற காரியம் அல்ல இது. இந்த இருள் நிறைந்திருந்த அந்த காலத்தில் டார்க் ஏஜஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த யுகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, யாரும் பைபிளை படிக்கக்கூடாது, நாங்கள் படித்து சொல்லுவோம் உங்களுக்கு. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, சிலர் மத்தியில் இந்த பைபிளை படிக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருந்தது. கிறிஸ்தவ மார்க்கத்திலேயே ஒரு ஒரு குழுவினர் மத்தியில் இப்படி ஒரு சட்டமே போட்டிருந்தாங்க, நீங்கள் படிக்கக்கூடாது, நாங்கள் படித்து சொல்லுவோம், எது வேணால் எங்கள்கிட்ட வந்து கேளுங்க, நீங்கள் யாரும் படிச்சிட கூடாது அப்படின்னு. எங்களுக்கு தான் இது தெரியும், நாங்கள் சொல்லுவோம், இதனுடைய அர்த்தம் என்னன்னு நாங்கள் விளக்குவோம். அதனால தான் அது இருளின் காலமாக இருந்தது. ஒளியின் காலம் எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மார்ட்டின் லூத்தர் போன்ற ஆள், அதுக்கு முன்னாலே வைக்லிஃப் போன்ற ஆட்கள் எப்படி வேத வசனத்தை எடுத்து அதை பார்த்து அதையே நோக்கி பார்த்து அதனுடைய வெளிச்சத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. பேச ஆரம்பித்த உடனே தான் விடிவு காலமே வந்தது, காலங்கள் மாற ஆரம்பித்தது. அவங்க சொல்லுவாங்கன்னு இவங்க காத்து இல்லாமல் இவங்களே எடுத்து படிக்க ஆரம்பித்தாங்க பாருங்க. இவங்களே எடுத்து இதில் என்ன சொல்லுகிறது என்று ஆவியானவர் அவர்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பித்தார், அவர்களோடு பேச ஆரம்பித்தார், இந்த காரியங்களை விளக்கி காண்பிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது அந்த உலகத்துக்கே விடிவு காலம் வந்தது.